தமிழக கேரள எல்லையான வாளையார் பகுதியில் MDMA என்ற உயிர்கொல்லி போதைப் பொருட்களுடன் தாய் மகன் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். இது பற்றிய தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் சந்தோஷ் இணைகிறார். சந்தோஷ், விவரங்கள்.
நிச்சயமாக இந்த MDMA எனக்கூடிய ஒரு கொடிய போதை பொருளை தான் வந்து கடத்துவதற்கு முயற்சி செய்த போது அந்த கடத்தல் கும்பலை வந்து கேரள போதை தடுப்பு காவல்துறையினர் வந்து கையும் களவுமாக பிடித்து கைது செய்திருக்கிறார்கள். இந்த கடத்தல்ல வந்து தாய் வந்து தன்னுடைய மகனை ஈடுபடுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து போலீசார் நடத்திய சோதனை விசாரணையில தெரிய வந்தது வந்து அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாகத்தான் இருந்திருக்கிறது. கடந்த ஒரு மாதமாக கேரளாவினுடைய பல்வேறு மாவட்டங்கள்ல இந்த போதைக்கு எதிராக போதை தடுப்பு பிரிவு காவல்துறையினர் வந்து தீவிரமான ஒரு பரிசோதனையில ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு மாதத்துல நடத்திய சோதனையில கிட்டத்தட்ட 7000 வழக்குகள் வந்து இது வரைக்கும் வந்து பதிவு செய்யப்பட்டிருப்பதாக புள்ளி விவரங்கள் வந்து தெரிவிக்கிறது. இந்த நிலையில தான் வந்து தமிழக கேரள எல்லை பகுதியான வாளையார் பகுதியில வந்து நேற்றைக்கு தீவிர சோதனையில ஈடுபட்டிருந்த பொழுது பெங்களூரிலிருந்து கொச்சியை நோக்கி சென்ற ஒரு காரை வந்து தடுத்து நிறுத்த காவல்துறையினர் முயற்சி செய்திருக்கிறார்கள். அந்த கார் நிறுத்தாமல் சென்றதால் விரட்டி சென்று அந்த காரை பிடித்திருக்கிறார்கள் போலீசார். அப்பொழுதுதான் வந்து அந்த காரில் இருந்த MDMA எனக்கூடிய அந்த கொடிய போதைப் பொருளான 13 கிராம் அவங்க வந்து கையில வைத்திருந்திருக்கிறார்கள். இதை வந்து கடத்துவதற்கு 4 பேர் வந்து முயற்சி செய்திருக்கிறார்கள். இந்த 4 பேரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். இந்த கடத்தல்ல வந்து தாயும் மகனும் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து போலீசாருக்கு வந்து நிச்சயமாக ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த போதைப் பொருளுக்கு எதிரான தீவிர சோதனையும் பரிசோதனையும் அதே போல அவர்களுடைய அந்த கண்காணிப்பும் வந்து காவல்துறையினர் வந்து தீவிரப்படுத்த முயற்சி செய்து தற்பொழுது மேலும் பல்வேறு பகுதிகளில் இந்த சோதனையானது நடத்தி வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.